அறிவு என்பது நீங்கள் எங்கிருந்து அறிவை பெற்றுக்கொள்கின்றீர்கள் என்றதான் பிற விஷயம்.
பார்த்தோன்னு என்ன என்ன ஒரு ஞாபகம் வந்து பாட்ஷா படம் பார்த்தார் ஒரு அது ரணில் விக்ரமசிங்க, நீ நீ படித்த காலேஜ் நீ படித்த காலேஜில் நான் ஹெட் ஹெட் மாஸ்டர்.
ஹெட்மாஸ்டர் ஜேவிபி கிளர்ச்சியை அடக்குவதற்காக இந்த யூஎன்பியிலிருந்து இவ்வளவு இந்த அரசுகளும் செய்த கொடுமை என்ன, கொலைகள் என்ன, ஒரு நம்பர் ஆஃப் வியூவர்ஸ் இருக்கிற உலக ரீதியில் பார்க்குற ஒரு நிகழ்ச்சியில வந்து இப்படி பொய் சொல்றீங்களே, இப்படி கதைக்கிறீங்களே. அதில் கலாம் மேக்ரே ஒரு நல்ல ஒரு கேள்வி எழுப்பி கேட்டிருப்பார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் தயா.
ரைட், நாங்கள் நேர்காணல் செய்கிறோம். நாங்கள் நாங்கள் இப்போது நேர்காணலை பற்றி கதைக்க போகிறோம். இலங்கை தமிழ் சூழல் மட்டுமில்லை, இலங்கை இலங்கை அரசியல் சூழலிலே அல்லது இதுவும் இலங்கை மட்டுமில்லை, பொதுவாகவே ஒரு பரபரப்பான ஒரு பேட்டி ஒன்று நேர்காணல் வந்து முன்னாள் பிரதமர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஹெட் டு ஹெட் கோஆர்டினேட்டர் அல்லது ஒழுங்கமைப்பாளர் மரி ஹசைன் ஹுசைன் அவர்களுக்கு இடையான ஒரு நேர்காணல் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்கள் மிக அதிக அளவில் பார்க்கப்பட்ட ஒரு காணொலியாக அந்த காணொலி இருந்தது. ஒரு மிகுந்த பரபரப்பையும் கோபத்தையும் எரிச்சலையும் எல்லாத்தையும் கல சேர்ந்த ஒரு கலவையான ஒரு நேர்காணல் அது. எப்படி அந்த நேர்காணல் நீங்கள் பார்த்தீங்கள்?
இல்லை, அதில் முக்கியமாக இது தரப்பு அம்பலப்பட்டு போனது. ஒன்று இலங்கை அரசு தரப்பு, இலங்கை சிங்கள பேரினவாதம். மற்றது இந்த ஒரு நாட்டிற்குள் தமிழர்களுக்கு தீர்வு வாங்கி தருவோம் என்று சொல்லி கொண்டு திரிகின்ற, அல்லது தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு, அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய அங்கு ஒடுக்கப்படும் மக்களுடைய அந்த மக்கள் அனுபவித்த துன்பங்களுக்கு, அந்த மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கு அந்த நாட்டிற்குள்ளேயே தீர்வு வாங்கி விடுவோம், அந்த அரசியல் சட்டங்களுக்கு ஊடாகவே, அந்த சட்டத்திட்டங்களுக்கு ஊடாகவே தீர்வினை பெற்று தருவோம் என்று சொல்லிக்கொண்டு ஓடித்திரிகின்ற இன்னும் ஒரு தமிழர் தரப்பு அல்லது தமிழ் பேசும் மக்கள் தரப்பு என்று சொல்லக்கூடிய தரப்புகள், இந்த ரெண்டு தரப்புகளும் அம்பலப்பட்டு போயிருக்கிறது தான் நான் அந்த நேர்காணலிலிருந்து முதல்ல இந்த ரெண்டு விஷயத்தையும் தெளிவாக புரிஞ்சு கொள்கிறேன். நான் புரிஞ்சு கொள்றதை விட மக்களும் அதை அவ்வாறு தான் புரிஞ்சு கொள்றதுக்கான மிக முக்கியமான நேர்காணலாக அது இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அல் ஜசீராவோட ஹெட் டு ஹெட் மிக பிரபல்யமான, சாதாரணமாக அரசியல் பார்ப்பவர்கள் அல்லது சாதாரணமாக தொலைக்காட்சி தொடர்ச்சியாக பார்ப்பவர்கள், கரண்ட் அஃபேர்ஸ் விடயங்களை பின்பற்றுபவர்கள் மத்தியில் ஒரு பிரபல்யமான நிகழ்ச்சி. மெடிஹாசனையும் பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. மெடிஹாசன் இங்கு பிரித்தானியாவிலே பிறந்து வளர்ந்த ஒருவர், இந்த நாட்டிற்கு வந்து ஒரு என்ன சொல்றது குடிவரவாளர்களாக வந்த தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்து இங்கே வளர்ந்தவர். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே வந்து அரசியல் அரசியலை படிக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் அரசியல் படித்தவர். அவருடைய சகோதரர்கள் எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட வைத்தியர் சேவை அப்படி இப்படி வைத்தியர் வைத்திய நிபுணர்கள் அப்படி இப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் அரசியலுக்கு வர வேண்டும், அரசியலை பற்றி கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் படித்து வந்தவர் வந்து இங்கு மிக பிரபல்யமாக இருக்கின்ற பிபிசி உட்பட பல்வேறு ஊடகங்களில் பணியாற்றியவர். தன்னுடைய பணியை சுதந்திரமாக செய்ய முடியாத இடத்தில் அங்கிருந்து விலத்தி இப்போது அல் ஜசீராவிலே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் என்று ஏன் சொல்லுகின்றோம் என்றால், அவர் வந்து இப்ப ஒரு தரப்பானவராக அல்லது ஒரு தரப்புக்கு உரியவராக இந்த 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 நேர்காணலுக்கு பின்னர் சிங்கள தரப்புகள் அல்லது ரணிலுக்கு ஆதரவானவர்கள் அவ்வாறான ஒரு பிம்பத்தை பூசுகின்றனர். அப்படி இல்லை, நீங்கள் ஹெட் டு ஹெட் என்ற நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்றால் அதில் பலரை கேள்வி கணைகளுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார். அந்த நிகழ்ச்சியினுடைய அமைப்பு கூட அவ்வாறான ஒரு ஹார்ட் டாக் என்ற டைப்பில் மக்கள் மத் மத்தியிலே முன்னாலே நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. அப்ப அவ்வாறான பிரபல்யமான நிகழ்ச்சிக்கு இன்று பலர் கேட்கின்ற விடயம் என்றால் இவர் ஏன் வந்தார்? ஏனென்றால் பல பிம்பங்களை இது உடைத்திருக்கின்றது. பலருமே எழுதியிருக்கின்ற எழுதி சொல்லுகின்ற விடயம் தான், உங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்து விட்டால் கொஞ்சம் நாங்கள் கதைப்போம், அல்லது அந்த இன்டர்வியூலே சொல்ற மாதிரி உனக்கு நீ பிறக்கிறதுக்கு முன்னாலே நான் அரசியல் இருக்கிறேன், அந்த கேள்வியை ஒரு செகண்டில் டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டார் மெடிஹாசன், இல்லையா?
அது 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 அதாவது அது நல்ல அந்த கேள்வி கேட்டவுடனே எனக்கு அந்த கேள்வி பார்த்த உடனே ஒரு நான் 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 நினைக்கிறேன், நான் அஞ்சாவது படிக்கும்போது ஒரு எனக்கு நான் அறிந்த முதல் விஷயம் வந்து இலங்கையின் கைத்தொழில் விஞ்ஞான அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கா, அவருக்கு வயசு ஏதோ இருபத்தெட்டு, அப்போ ஏதோ இருபத்தெட்டு வயசுல ஒரு கைத்தொழில் விஞ்ஞான அமைச்சரான ஒருவர் வந்து ஒரு எவ்வளோ ஒரு நெடிய அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருப்பார், எவ்வையான மனிதர்களை சந்தித்திருப்பார், எவ்வையான அரசியல் ஏற்ற ஏற்றங்களை கண்டிருப்பார்.
ம் நன்றிப்பார்.
அப்போ அப்படியான மனுஷன் வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டோன்னு இப்படியான பதிலை சொன்ன இப்படியான பதிலை சொன்னவுடன் எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியமாகப்படுறது.
இப்படி ஒரு பதில்
அப்போ எங்கே அப்புறம் எங்களோட
இல்லை. இந்த பதிலை வந்து நானும் கன்னடத்துல இந்த கேள்வியை நானும் கன்னடத்துல எதிர்கொண்டிருக்கிறேன். அந்த கேள்வி கேட்டவே அங்கே கீழேயும் இருந்திருக்கிறோம் தமிழ் தரப்புகள். இப்போ நாங்கள் நேர்காணல்கள் ஊடகத்துல சில விஷயங்களை கதைக்கும் போது, தம்பி நீர் எப்ப இங்கே வந்த நீர், தம்பி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் நீர் என்ன செய்து கொண்டிருந்த நீர்? அப்ப நான் கேட்கிற கேள்வி, அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பிறக்காத ஒரு தமிழ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்த ஒருவர் வந்து உங்களை கேள்வி கேட்க முடியாதா? அப்ப இதுல என்ன இதுல என்ன விஷயம்னு சொன்னால், அறிவு என்பது நீங்கள் எங்கிருந்து அறிவை பெற்றுக்கொள்கின்றீர்கள் என்றதான் பிற விஷயம். இப்ப இந்த இந்த பிரித்தானியாவிலேயே பிறந்து வளர்ந்து இங்கேயே இறக்க போகிற ஒருவருக்கு கூட தெரியாத சில விஷயங்கள் இந்த நாட்டில் ஒருவரிடம் இருப்பவர் அல்ல இந்த நாட்டிற்கே வராதவர் அறிந்திருப்பார். அது அறிவு. அந்த இன்று அந்த அறிவை பெறுவதற்கான டூல் எல்லா இடமும் பறந்து விரிந்திருக்கிறது. அப்ப அவ்வாறு தான் அறிவை பெறுகிறார், அது வேற விஷயம். ஆனால் இந்த கேள்விக்கு ஏன் இவர்கள் வருகின்றார்கள் என்றால் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாத விடத்தில் டக்குன்னு ஒரு லொக்க போடுறது
இல்லை அந்த பார்த்தோன்னே என்ன இன்னொரு ஞாபகம் வந்து பாட்ஷா படம் பார்த்தார் ஒரு அது ரணில் விக்ரமசிங்க, நீ நீ படித்த கொலை நீ படித்த காலேஜில் நான் ஹெட் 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 மாஸ்டர் இது அந்த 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 அட்டிடியூட்.
ஹெட் மாஸ்டர் அந்த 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 அட்டிடியூட் தான் இருக்கின்றது. ஆனால் இதை எப்படி நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால், இந்த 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 பதில் சொல்லும் விதமாக இருக்கலாம், அல்ல இந்த தோரணையாக இருக்கலாம், இந்த உடல் மொழியாக இருக்கலாம். இதில் இது வந்து ரணில் விக்ரமசிங்கவனுடைய உடல் மொழியோ பதிலோ அல்ல, இதுதான் சிங்கள பேரினவாத கட்டமைப்பினுடைய பதில்.
நீங்கள் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன அந்த அந்த பதிலாம் கோத்தபாயனுடைய பிபிசி இவர் யார் இப்போ எல்பிசியில் இருக்கிறார், அவருடைய இன்டர்வியூலையும் அப்படி தான் வந்தது.
ஆ கோத்தபாய
கோத்தபாயனுடைய இன்டர்வியூ நீங்கள் ரெண்டாயிரத்தி பன் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு நினைக்கிறேன், பதினொன்று.
போர் முடிந்ததுக்கு பின்னர் அதெல்லாம் சொல்லுவார், I will hang him சொல்லுவார் சரத் பொன்சேகா.
ஓ ரைட். அப்போ அந்த ஒரு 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 பொது வழியில் பொது வழியில் இப்போ நீங்கள் இங்கே விட இங்கே வெஸ்டர்ன் பொலிட்டிக்கல் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா இப்படியான கேள்விகள் நாசுக்காக கையாளுவாங்க. இப்படியான கேள்விகள் வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ இவைக்கு வந்து அரசியலும் தெரியாத, ஒரு டிப்ளமசியும் தெரியாத, ஒரு பப்ளிக் ஸ்பீக்கில் எப்படி கதைக்கிறதும் தெரியாது. ரணில் இருந்த விதம் பார்த்தீங்களா? நீங்கள் ரணில் இருந்த விதம் முன்ன நீ கேள்வி சொல்ல வேண்டாம், ஒரு மீடியா போகிற உடல் மொழி நீ இருக்கேக்க ரணில் இதம் விதம் வந்து நீ யார் என்ன கேள்வி கேட்குறது, இங்கே பா கேள்வி பார்ப்போம்.
உடல் மொழி
அந்த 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 ஆங்கிள் தான் அந்த அந்த சாப்பிட்டு செரிக்காமல் வந்து இந்த இந்த மயக்கம் வந்து
இருந்த மாதிரி இல்லை. இது வெறுமனவே கோத்தபாய ராஜபக்ஷ, ஈவன் மஹிந்த ராஜபக்ஷ பிபிசி கொடுத்த பேட்டியாக இருக்கலாம் போன்ற பல்வேறு தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். சந்திரிகா இதற்கு முன்னர் கொடுத்திருக்கின்ற பேட்டியாக இருக்கலாம், ஏன் டி எஸ் சேனநாயக்கெல்லாம் இந்த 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 நேர்காணல்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் இருக்கின்ற ஒரு நூலில் இருக்கின்றது ஒரு ஒரு மெஜாரிட்டி, ஒரு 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 பேரினம், ஒரு பேரினவாதம் இருக்கின்றது. அதை அல்ல, அது பெரும்பான்மை, அவர்கள் சொல்வார்கள் அது பெரும்பான்மை பெரும்பான்மைவாதம் என்று. ரணிலும் அதைத்தான் முன் முன்வைக்கின்றார். எல்லா எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவர் அதைத்தான் முன்வைக்கின்றார். இந்த இந்த மெக்கானிசத்துக்கு அவர் கொடுக்கும் பதில், அவர் கேட்கும் கேள்விகளுக்கு காணாமலாக்கப்பட்டோர் என்ற அமைப்பு நீங்கள் அந்த கொமிஷனை உண்டாக்கி இருக்கின்ற, அல்லது அந்த காணாமலாக்கப்பட்டோர் என்ற அந்த கமிஷனுக்கு என்ன பதில், அல்லது ரணிலாலே உருவாக்கப்பட்ட ரீகன்சிலியேஷன் கமிட்டி அதுக்கு என்ன பதில், அவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில், அவர் ரணில் மீது போடப்பட்டிருக்கின்ற பத்ராவா அண்ட் அந்த அந்த கமிஷனுடைய பிரச்சனை என்ன, இது எல்லாவற்றிற்கும் அவர்கள் என்ன பதில் சொல்கின்றார்கள் என்றால், இலங்கைக்குள் ஒரு பொறிமுறை இருக்கின்றது, இலங்கை அரசிற்குள் ஒரு பொறிமுறை இருக்கின்றது, அந்த பொறிமுறை எங்களை விடுவித்திருக்கின்றது, நாங்கள் குற்றமற்றவர்கள் அல்லது நாங்கள் குற்றவாளிகள் அல்ல என்று அறிவித்திருக்கின்றோம். அப்ப இதுதான் அந்த ஒட்டுமொத்தமாக சிங்கள பேரினவாதம் அல்ல சிங்கள பேரினவாத சக்திகள் அல்லது சிங்கள பேரினவாதத்தின் தலைமை பீடத்தில் அந்த அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக இருப்பவர்கள் சொல்லிக் கொள்கின்ற விடயமாக இருக்கின்றது. அப்ப அந்த அந்த நூலிலையில் தான் இந்த பதில் எல்லாமே வருகின்றது. அட்டர்னி ஜெனரல் இருக்கின்றார், அவர் அரசியல் சா சாராதவர், எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். அட்டர்னி ஜெனரல் த தனிப்பட்ட ரீதியாக இலங்கை என்ற நாட்டிற்குள் செயல்பட முடியுமா?
அதெல்லாம் ஒரு ஒரு கேள்வி விட்டார். நீங்கள் இந்த நீங்கள் அச்சா அந்த அட்டர்னி ஜெனரலை இவர் கலைத்து விட்டார்ல, அதான் கலைத்திருந்தவர் நீங்கள்.
பல நீதியரசர்கள் அநேகமாக நடக்கின்ற விடயம். பொதுவாக அரசாங்கம் மாறிய உடனே எல்லா அரசு அதிகாரிகளும் மாற்றப்படுவார்கள், புதிதாக வருவார்கள், பல்வேறு விடயங்கள் இதற்குள் செய்யப்படுகின்றன. அப்படி செய்யாவிட்டாலும் கூட அவர்களால் ஒரு பெரிய அளவில் சுதந்திரமாக அங்கு இயங்க முடியாத சூழ்நிலை. இவர்களை மட்டுமில்லை, அங்கிருக்கும் இராணுவ அதிகாரிகள், இராணுவ சிப்பாய்கள், தவறு த தவறிழைக்கப்பட்ட பலர் குற்றஞ்சாட்டப்பட்டு நீதிமன்றத்திற்கு சிறைக்குள் அடைக்கப்பட்டவர்களே பின்னால் பின்னாட்கள் பின்னாட்களில் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இவ்வாறான ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு இராணுவ ஆட்சி என்று சொல்ல முடியாது, ஆனால் இராணுவத்தை பாதுகாக்கும் ஒரு ஆட்சியாகத்தான் அது இருக்கு. என்றால் இது ஒரு பின்னிப்பிணைந்த கட்டமைப்பு இல்லையா? அப்ப இந்த கட்டமைப்பிற்குள், இந்த பொறிமுறைக்குள் தான் இவர்கள் இருக்கின்றார். இப்போ உதாரணமாக கேட்க போனால், ஏன் ராஜபக்ஷ மீது இவரால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? ஏன் ராஜபக்ஷக்கு இவர் மே இவரால் இவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? மைத்திரியால் ஏன் ராஜபக்ஷக்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? அல்லது இன்று இருக்கின்ற அனுர அரசு அனுர அரசு சரி, விடுதலை புலிகளை விட்டு விடுங்களேன், ஜேவிபி கிளர்ச்சியை அடக்குவதற்காக இந்த யூஎன்பியிலிருந்து இவ்வளவு இந்த அரசுகளும் செய்த கொடுமை என்ன, கொலைகள் என்ன, அதில் தான் இந்த வெட்லாவா ரிப்போர்ட்டும் வருகின்றது. அந்த அந்த கமிஷனை அமைத்தவர் சந்திரிகா அந்த அந்த காலகட்டத்திலே அமைத்து தேர்தலுக்கு பயன்படுத்தி கொண்டார். அதன் பின்னர் அது கிடப்பில் போடப்பட்டு விட்டது. ஏன் இவர்களால் அந்த அந்த கொலைகளுக்கு கூட ஏன் இவர்களால் இவர்களை தண்டிக்க முடியவில்லை என்றால், இவ இது ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்.
எக்ஸாக்ட்லி.
இந்த சிங்கள பேரினவாத கட்டமைப்புக்குள் இருப்பவர்களை அவர்கள் தாங்கள் தாங்கள் இருக்கைகள் மாறும் பொழுது ஒருத்தர் ஒருத்தரை பாதுகாத்துக் கொள்வார்கள்.
ம் ம்
இதுதான் இந்த செட்டப். இதன் பின்னணியில் தான் நீங்கள் ரணில் ஏன் போய் கேக் வெட்டி பாட்டு பாடினார் என்றதை புரிந்து கொள்ள முடியும்.
ரைட்.
இதை விட்டு விட்டு எங்கடையாக்கள் என்ன செய்யறோம்? மஹிந்த ராஜபக்சவை அகற்ற வேணும், அவர் அவர் ஒரு மிக கொடியவராக இருக்கின்றார். ரணிலுக்கு நல்ல மனுஷன், அவர் ஜென்டில்மேன், அவருக்கு உண்மையாகவே தமிழ் மக்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். ரெண்டு சுமந்திரன் குரூப் ஒரு பக்கத்தால் சொல்லிக்கொண்டு இவரை கொண்டு வந்தால் எல்லாம் மாறிடும், அரசியல் அமைப்பு சீர் சீர்திருத்தத்தை கொண்டு வருவோம். பிரச்சனை என்னவா இருக்கின்ற என்றால், தமிழ் மக்களுடைய அல்லது அங்கிருக்கின்ற சிறுபான்மை எண்ணிக்கையிலே சிறுபான்மையின மக்களாக இருக்கின்ற மக்களுடைய அரசியல் சமூக பிரச்சனைகள் என்பது வந்து இந்த சிங்கள பேரினவாதத்தின் ஒரு வெளி ஒரு ஒரு சிங்கள பேரினவாத கட்டமைப்பின் தோற்றுவாய்தான் விளங்குகின்றது. அங்கிருக்கின்ற சிங்கள மக்கள் இயல்பாகவே இனத்துவேசத்துடன் தமிழ் மக்கள் மீது அது நடந்து கொள்ளவில்லை. அங்கே அல்லது அங்கே இருக்கின்ற தமிழ் பேசும் மக்கள், அங்கே இருக்கும் தமிழ் மக்கள் இயல்பாகவே முஸ்லீம் அங்கிருக்கும் முஸ்லீம் மக்களுடன் இனத்துவேசத்தில் நட பார்க்கவில்லை. முஸ்லீம் மக்கள் தமிழர்களை எவ்வாறு பார்க்கவில்லை இயல்பாகவே. இது சிங்கள பேரினவாதம் இதனை தோற்றுவித்து வைத்திருக்கின்றது. அந்த அதனை கா அவர்கள் காப்பாற்றினர். ஏன்னா அதன் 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 அடுக்குகளில் தான் அவர்களுடைய ஆட்சி அங்கு இருக்கின்றது. அதன் அதன் அடுக்குகளில் தான் தங்களுடைய ஆட்சியை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அந்த ஆட்சியில் அவர்கள் கதிரை மாறிக்கொள்கின்றார்கள். அது ஒரு சங்கீத கதிரை தான்.
சரியா? சங்க சங்கீத கதிரை அவர்கள் விளையாடி தாங்கள் மாறி மாறி அமரும் பொழுது ஒருவரை ஒருவர் வெளியே தட்ட விடுவோம். ஏன்னா அவர்கள் தெரியும் அடுத்த சுற்றில் நாங்கள் வரவோம்.
ம்.
அப்ப இந்த உதாரணமா சொன்னா இந்த பெட்லாகா இந்த ரணில் மீது போடப்பட்ட இந்த கொமிஷனை அவர் அந்த இன்டர்வியூல ரணில் என்ன கேட்கிறார், வேர்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு அவன் சொல்ற ரிப்போர்ட்ல இருந்து வாசிக்கிறேன்.
வரலங்க. ம். சரி சரி.
No, you are reading from the paper. கொமிஷன்ல இருக்கிறத அவன் எழுதி வச்சு வாசிக்கிறானப்பா.
ம்.
இதுதான் அந்த ஜெர்மன் ரிப்போர்ட்டர் அவர் கேட்பார், வேர்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு. அவர்களை பொறுத்த அப்ப கீழே இருக்க பிரான்சிஸ் யாராவது சொல்றார், I have the report. You have the report, it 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 is it hasn't been tabled. எங்க பார்லிமெண்ட்ல இலங்கை பேரா இலங்கை நீ அவர் சொல்ற நீங்க என்ன கமிஷனை வேணா வச்சுக்கொள்ளுங்க, பாராளுமன்றத்தில் இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றதா? சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்கின்றதா? பாராளுமன்றத்தில் யார் மெஜாரிட்டியா இருப்பார்கள்?
ம்.
சிங்கள பேரினவாத கட்டமைப்பிற்கூடாக அங்கு தெரிவு செய்யப்பட்ட சிங்கள பிரதிநிதிகள் அதிகமாக இருப்பார். அப்ப அந்த அந்த பேரினவாத கட்டமைப்புக்குள்ளிருந்து என்ன வரும்? அதனை காப்பதற்கு அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியா இருக்கலாம், இன்றைக்கு அனுராவா இருக்கலாம், நாளைக்கு மைந்தாவா இருக்கலாம். ஆனால் அந்த கட்டமைப்பு அந்த சங்கீத கதிரைக்குள் தங்களை தங்களுடைய ஆட்களை பாதுகாப்பாக தான் வைத்திருக்கும். இதனை எனக்கு எனக்கு அந்த நேர்காணலை பார்க்கும்போது ரணில் அம்பலப்பட்டு போனார் என்றதை விட இனியாவது தமிழ் மக்களை புரிஞ்சு கொள்ளுங்க, இவ்வளவுதான். இந்த இந்த இந்தியா கொண்டு வரும், சைனா கொண்டு வரும், இது இவற்றையால் ரணில் மேற்கின்றால் மைந்த சைனாண்டால் அதனால நாங்கள் இதுக்குள்ள சுழியோடு இங்கே விளையாடி அங்கே விளையாடி ஐநா போய், இதுதான் சிங்கள கட்டமைப்பு, இதுதான் சிங்கள பேரினவாதம்.
இல்லை, அதில் அதில் பா அதில் பார்த்தீங்கன்னா என்றால் ரணில் சொல்லுவார், யூரோப் யூனியன் தான் நம்ப இல்லை, யுஎன்ஓ நம்ப இல்லை. அப்போ அவங்க அவர் கேட்டார், அப்போ யாரும் நம்புறீங்க என்ன என்ன அப்போ யூரோப் யூனியன் நம்புறீங்க Mechanism.
We have a mechanism.
அப்போ அப்போ நீங்கள் அந்த அந்த
அவ்வளவுதான். அந்த மெக்கானிசத்தை உடைக்கிறதுக்கு உங்களை விட மாட்டாங்க சுமந்திரன்களை நம்புங்கள்.
என்ன என்ன அதில் என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எல்லாத்துக்கும் ஒரு ரெடிமேடான பதில சொல்லியிருப்பார். அதில் ஆ கோவம் மாற விஷயம் அல்லது பொதுவாக எல்லாரும் கோவப்படுத்துகிற விஷயம் வந்து அந்த no violent country, Sri Lanka is no violent country என்ன சொல்லி அப்போ நீங்கள் ஆடியன்ஸ்லாம் சிரிச்சிருவாங்க.
அங்கே இருக்க எல்லாருமே சிரிச்சிருவாங்க.
அப்போ திரும்ப அந்த அவர் அந்த
அது ரணிலை பார்த்து சிரிச்சது இல்லை, அது இலங்கையை பார்த்து அவங்க சிரிக்கிறாங்க.
இலங்கையை பார்த்து சிரிச்சு, அது உண்மைதான். அப்போ அதில் என்ன என்னென்னு பார்த்தேன் என்றால், இப்போ ஒரு காணாமலாக்கப்பட்ட அந்த அந்த முள்ளிவாக்கால் அந்த கொடூரத்தை கதைக்கும் போதெல்லாம் அந்த விஷயத்தை ஒரு ஜஸ்ட் ஒரு ஈஸியாக எடுத்துக்கொள்றதுக்குள்ள, இப்போ இப்போ பொறுப்பு கூறல்ன்ற விஷயம் அது வேறு விஷயம், பொறுப்பு கூறல்ன்றது அது ரெண்டாவது பட்சம்.
ம்
ஆனால் அந்த விஷயத்தை இந்த உடல் மொழி உடல் மொழியும் அவற்றை வார்த்தை பிரயோகம் வந்து மிக இலகுவாக அதை ஹேண்டில் பண்ணது. அது ஆ ஒரு அநியாயம், ஆ ஒரு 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 நீதிக்கு புறமான அந்த கொலை செய்திருக்கிறீங்களா கொள்ளை செய்கிறீங்களா ஒரு விஷயம். ஆனால் ஒரு நடந்த ஒரு துயரத்தை, ஒரு இனத்துக்கு நடந்த துயரத்தை வந்து அவரை லைட்டாக எடுத்துக்கொள்கிற விஷயம் இருக்குல்ல, அதுதான் அந்த அந்த
இல்லை, அந்த லைட்டை எடுத்துக்கொள்றது நீங்கள் சொல்கிறது கரெக்டு, சரியா இருக்கு. லைட்டை எடுத்துக்கொள்றதை விட இது போல் இன்டர்நேஷ்னலி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாவில் ஒரு ஒரு நம்பர் ஆஃப் வியூவர்ஸ் இருக்கிற உலக ரீதியில் பார்க்குற ஒரு நிகழ்ச்சியில் வந்து இப்படி பொய் சொல்கிறீங்களே, இப்படி கதைக்கிறீங்களே, அதில் கலாம் மேக்ரே ஒரு நல்ல ஒரு கேள்வி எழும்பி கேட்டிருப்பார், பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்டிருப்பார்.
கதை கேள்வி. ம் ம் ம்
இன்று இந்த காசா மீது இந்த இஸ்ரேல் நடவடிக்கையை சொல்லும் பொழுது ஒரு அமெரிக்கா ரைட் விங் பத்திரிகை வந்து அதாவது எப்படி விடுதலை புலிகள் அல்லது விடுதலை புலிகள் தமிழ் மக்கள் மீதான புரூட்டலான ஒரு நடவடிக்கை எப்படி நடத்தினார்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இஸ்ரேல் கொப்பி பண்ணி அதை காசாவில் செய்யுது.
ம் ம்
அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த பத்திரிகை எழுதியிருக்குன்னு அந்த விஷயத்தை சொல்லி கேள்வியை கேட்கும்போது ரணிலுடன் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த அந்த கட்டுரையை நான் படிக்கல, அதனால எனக்கு அதுல என்ன இருக்குன்னு தெரியாது.
சரி சொல் புரியுது. ம்
அது மெடியாசன் கே மெடியாசன் திருப்பி அந்த கேள்வியை கேட்கும்போது இது you sounds very Israeli, like very இஸ்ரேலியன்னு சொல்லுவான், இஸ்ரேல்காரர் மாதிரி நீங்கள் கதைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி.
அப்போ ரைட்டு. ம் ம்
அது அது இன்னும் ஒரு திறவுகோலை. அதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த தமிழ் சமூகத்தில் கொஞ்சம் பேர் இருக்கிறோம், இந்த புலி ஒவ்வாமை பிடிச்ச கொஞ்சம் பேர் இருக்கிறோம். இந்த ராஜபக்ஷவுக்கு எழும்பி நன்றியெல்லாம் தெரிவித்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போற முடிச்சு வச்சதுக்கு அவை அவைண்ட முற்போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரணில், சுமந்திரன், அனுர இதுதான் அவைண்ட இடதுசாரிய முற்போக்கோட முடிஞ்சுவோம். இது எல்லாம் காசா காண்டி வீதிகளில் நிற்கணும். விடுதலை புலிகள் செய்த அட்டுழியங்கள், விடுதலை புலிகள் செய்த இனப்படுகொலை என்றெல்லாம் கதைப்பினோம். ஆனால் ஹமாஸை பற்றி வாய் திறக்க மாட்டோம்.
ம் ம்
விளங்குதா? ஹமாஸுண்ட ஹமாஸுண்ட கொள்கை விடுதலை புலிகளை விட மோசமாக இருக்கு. மோசமான கொள்கைகள் ஹமாஸ் சொல்லுது இல்லையா? ஹமாஸ் இஸ்ரே இஸ்ரேலை வைப் அவுட் பண்ண வேணுமென்ற அளவுக்கு ஹமாஸ் அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றது.
ம்
இஸ்ரேல் என்ற தேசம் இல்லாமல் போகணுமென்ற அளவுக்கு ஹமாஸ் பேசியிருக்கு.
எல்லாம்
அப்ப அதை அதை விட விடுதலை புலிகளை விடுதலை புலிகள் முஸ்லீம்களை யாழ்ப்பாணத்திலேருந்து வெளியேற்றியதை இன அழிப்புன்னு சொல்லி கதைக்கிறார்கள்.
ம் கதை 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 வாய திறக்கல.
இதை பற்றி வாயே திறக்க மாட்டோம்.
அது
அப்ப உங்களோட இது அதான் சொல்றேனே, இதுல இது இது இதை அதை அந்த கேள்வியை மெடியாசன் கேட்கும்போது சொல்லும் பொழுது கிளம்பிக்கிற சொல்லும்போது எனக்கு இப்படியான இந்த கூட்டமும் ஞாபகம் வந்து போச்சு.
ம்
இப்போ அதான் ஒரு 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 நேர்காணல் பல விஷயங்களை திறந்து விடும் இல்லையா?
இல்லை, அந்த
அது அதுதான் இந்த நேர்காணல் முக்கியத்துவமா இருக்கு,
அது அந்த நான் அண்மையில் பார்த்து அந்த மிக திறம அந்த திறமான இப்போ எங்கள் தமிழ் சூழலில் எங்களோட சம்மந்தப்பட்ட நேர்காணலே ஒரு முக்கியமான நேர்காணல்.
முக்கியமான நேர்காணல்.
அது ரெண்டு விதத்தில் முக்கியமான சொல்லணும். ஒன்று ஒன்று வந்து உண்மை உண்மை உண்மைன்றது ஒரு பக்கம் இருக்கிறது.
ம்
அதுபோக அந்த இந்த அந்த பேரினவாத தலைமைகள் இருக்கானே, அது எப்படியான இந்த அந்த ரணில் ஒரு ஒரு நல்ல ஒரு உண்மையான புத்திசாலி என்றா, உண்மையாகவே புத்திசாலி என்றா இதை கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணி அந்த ஒரு மாதிரி செய்திருக்கணும். ஆனால் அந்த அறிவும் கிடையாது. என்ன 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 ஏன் அது யோசிச்சு பார்த்தா இல்லை, அதுக்கு நான் அதுக்கு ஏ ஏன் அது நான் அப்படி வர முடியாதுண்டா
இல்லை இதுல எனக்கு தெரி எனக்கு தெரிந்த இல்லை எனக்கு தெரிந்த இலங்கை தலைவர்கள்லாம் நினைக்கிறேன் கதிர்காமர் இருந்தால் ஹேண்டில் பண்ணிடு.
நீர் நீரம் திருச்சொல்ல மாதிரி ஆக்கள் ஆக்கள் இதை ஹேண்டில் பண்ணுற வருமா இருந்திருக்கும்.
ஆ
ஆனால் இவர் வந்து இப்போ சொல்கிறவங்களுக்கு பொய் தான். அந்த பொய்யை வந்து அப்படி டிப்ளமேட்டிக்காக நீ ஒரு உன்னோட உடல் மொழி வழியாக உன்னுடைய சொல்லாடல் வழியாக அப்படி ஹேண்டில் பண்ணுற அந்த அந்த அறிவு சுத்தம் கிடையாது.
ம்
இவ்வளோத்துக்கும் நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா கைத்தொழில் விஞ்ஞான அமைச்சர், முதலாவது கைத்தொழில் விஞ்ஞான அமைச்சர், விஞ்ஞான அமைச்சர். அப்போ அப்போ என்னண்டா நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அப்புறம் கோத்தாபாயோ அல்லது மஹிந்த ரணில் ஏன் இவைய நேர்காணல் இவையால் ஒரு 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 நோமலாக இருக்க முடியல, அல்லது ஏன் பதட்டமாக, என்ன பதட்டத்தை காட்ட பதட்டத்தை அவர்கள் காட்ட மறக்க பார்க்கிறார்கள், அது அப்படியே வெளிப்பட்டு வருகிறது.
வெளிப்படும்.
என்னென்னு வேண்டாம், உண்மை உண்மை மடியில் கனம் இருக்குங்க, நிறைய மடியில் நிறைய கனம் இருக்குது.
அதான் அதான் நிறைய கிணம் இருக்கு.
அப்போ அது அது வந்து நீங்கள் எவ்வளோதான் போச்சுனாலும் அது அப்படியே வெளிவந்துருது.
இல்லை, அதுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி மூணுக்கு உங்களுக்கு ஒரு சாட்டு இருந்தது. என்னன்னு கேட்டால் எல்லாம் விடுதலை புலிகள் மீது போட்டு விடலாம்.
விடுதலை புலி விடுதலை புலி
இன்றைய விடுதலை புலிகள் இல்லை. அப்ப நீங்கள் விடுதலை புலிகள் இல்லாமல் போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அப்ப அவங்க கேட்குறாங்கன்னா ஓகே, விடுதலை புலிகள் இருக்கிற காலத்திலாம் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்தது. அந்த ரெண்ட அந்த இன்டர்வியூலேயே மெடிகாசன் ஒரு விஷயத்தை கேட்பார். அங்கே இருக்கின்ற ஆச்சரியமா இருந்தது. நான் நினைக்கின்றேன் இங்கே இருக்கிற தமிழ் ஊடகவியலாளர் அல்ல வேறு ஊடக இவ்வளவுத்துக்கு விஷயங்களை சேகரித்து கொண்டு வருவார்களாண்டு இந்த ரீ ரீகன்சிலியேஷன் இல்லை இல்லை காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயத்தில் அல்லது ரீகன்சிலியேஷன் கமிட்டியில் அதில் சாட்சியம் அளிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்றது, அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கிறார்கள்.
அது ஒரு முக்கியமான விஷயம். அது நான்
அவர்கள் அவர்களுக்கு த்ரெட்டன் வந்திருக்கும் ரணிலும் அதை நிராகரிக்க மாட்டார். சில இடங்கள் அப்படி நடந்திருக்குதான்னு சொல்லுவார். அது உட்பட மெடிகாசன் ஸ்டடி பண்ணி அந்த விஷயங்களை வடிவாக கேட்டிருந்தார். அதில் நீங்கள் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் தானே என்னென்றால், இந்த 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 அரசுகள் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் அந்த மக்களுக்கு நீங்கள் ஒரு மக்கள் மத்தியில் அதாவது தீவிரவாதத்தை ஒழிக்கத்தான் நாங்கள் இந்த போரை நடத்தினோம் என்று சொல்லுகின்றது பொய். அங்கே மத்த அங்கே மக்கள் மத்தியில் ஒரு அடக்குமுறை நீங்கள் தொடர்ச்சியை ஏவிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்பதற்கு இந்த பதினஞ்சு வருஷம் வந்துடுது இல்லையா? அப்ப இப்ப நீங்க பதில் சொல்றதான் உங்களுக்கு அதான் பிரச்சனையா இருக்கு. நீங்கள் அதான் சொல்றேன், நீங்கள் உங்களுடைய அறிவு என்பது கிட்டத்தட்ட அல்லது உங்களுடைய உங்களுடைய அறிவு என்பது ஒரு உண்மைத்தன்மையை சேர்ந்ததானே.
அப்போ அப்போ அது கணக்கு மடியில் மடியில் மடி நிறைய நிறைய
அது அதான் அந்த கணம். அப்ப நீங்கள் ஒரு நேர்மையான ஒருதன் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உட்கார்ந்தா இதான் பிரச்சனை. இப்ப இந்த இடத்துல யாரும் தமிழாக்கள் தமிழ் தலைமையில் யாரும் வந்திருந்து இதே மாதிரி கேள்வியை கேட்டால் என்ன நிலைமை நடக்கும்?
ம்
அதே தான் மெடிகாசன் நடக்குது. ஒரு தமிழ் தலைவர் நீங்கள் நிறுத்தி வச்சு இப்படி கேள்வி கேட்டால் உடனே நீ அந்த கட்சியா, நீ சைக்கிள் கட்சியா, நீ தமிழரசு கட்சியா, நீ வீட்டு கட்சியா, இதான் கேள்வி, இதான் பிரச்சனை இருக்கின்றது இல்லையா?
சரி சரி ஆமாம் ம் ம்
இதே சூழ்நிலை தான் இன்று மெடிகாசனுக்கும் அல் ஜசீராவுக்கும் நடக்கின்றது.
நடக்கும்.
வெட்டி ஒட்டி விட்டார்கள் என்று ஒரு நேர்காணலை நீங்கள் உலகத்தில் பார்க்கின்ற எல்லா நிகழ்ச்சியும் எடிட் பண்ணப்பட்டதுதான்.
ம்
ஆனால் அது நான் நினைக்கிறேன் செவன்டி டூ ஹவர்ஸ் அன்கட் வெர்ஷனையும் வெளியிடுறேன்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஐம்பது நிமிஷம் அம்பலப்பட்டது போதாண்டு எழுபத்தி ரெண்டு நிமிஷம் அம்பலப்பட வைக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கின்றது. இதில் ரணில் சொன்னது ஒரு மிக முக்கியமான விஷயம். அங்கே இவர் எல்லோரும் எல்லோரும் சொல்லுகின்ற விடயம் இருக்கின்றது இல்லையா, ரணில் இப்படியானவர் அப்படியானவர். அவர் தெ தெளிவாக சொல்லுகின்றார், I'm not a Catholic. Catholic சர்ச்சை பற்றியெல்லாம் எனக்கு நான் இப்போ நான் ஒரு புடிஸ்ட்.
பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ம்
அங்கு பெரும்பான்மையான மக்கள் புடிஸ்ட் தான். அங்கு பெரும்பான்மையான மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற சிங்கள பேரினவாதம் தால் தெரிவு செய்யப்படுகின்ற பாராளுமன்றம் என்ன சொல்லுன்றது? டேபிள் பண்ணீங்களா பாராளுமன்றத்துக்கு? எது கேட்டாலும் பாராளுமன்றம் சொல்லியிருக்கா, அட்டர்னி ஜெனரல் சொல்லியிருக்கின்றார்களா? இதெல்லாம் யாருன்னு சொன்னால் இந்த பெரும்பான்மை வாதம். இந்த பெரும்பான்மை வாதம் அங்கு இந்தியாவில் பெரும்பான்மை வாதம் என்பது இந்து இந்து தேசியவாதம். இலங்கையில் பெரும்பான்மை வாதம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாதம்.
பௌத்த
இதுதான் அங்கு பெரும்பான்மைவாதம். அது அதன் பிரதிநிதி தான் அவர். அவர் தெளிவாக சொல்லிவிடுகிறார். கத்தலிக் சர்ச் சொல்லியிருக்கு, அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்லியிருக்கு, இயூ சொல்லியிருக்கு, யூஎன் சொல்லியிருக்கு. நீங்கள் அமைச்ச நல்லிணக்க என்ன சொல்றது ரெகன்சிலியேஷன் கமிட்டி சொல்லியிருக்கு.
கமிட்டியா
இந்த கமிட்டியெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரும்பான்மை மக்கள் எங்களை தெரிய சொல்லியிருக்கணும். அதுதான் அங்கே அதுதான் அங்கே முக்கியம். அப்போ அந்த பெரும்பான்மை மக்கள் சொன்னதுதான் அங்கு அவர் அதன் பிரதிநிதியெல்லாம் அவர்கள். நீங்கள் ஆட்களை மாற்றுவதால் இதில் சஜித் வந்திருந்தால் என்ன, அனுரா வந்திருந்தால் என்ன, நிலைமை இதுதான். இதை தமிழ் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இந்த கடைசியாக அந்த ஒரு முடிக்கலாம் ஒன்று பார்க்குறேன்டா, ஒரு நேர்காணல் கேள்வி எப்படி கேட்கப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் இது. எப்படி கேள்விக்கு ஒரு நேர்காணலுக்கு எப்படி உன்னுடைய உடல் மொழியை வைத்திருக்க வேண்டும், எப்படி பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு ஒரு மோசமான உதாரணம் வந்து இந்த ரெண்டும் இருக்குது. நல்ல ஒரு கேள்வியும் ஒரு மோசமான பதில்களும் கொண்ட ஒரு பேட்டியாக இந்த பேட்டி அண்மையிலே நாங்கள் பார்த்த பேட்டியாக ஒரு என்டர்டைன்மெண்டாக இருந்தது. எல்லா நவரசங்களும் ரணிலிருந்து வெளிப்பட்டது, பார்வையாளரும் கூட பார்வையாளரும் கூட வந்து வெளிப்பட்டது. அந்த பார்வையாளருடைய ரெஸ்பான்ஸ் வந்து முக்கிய முக்கியமானது முக்கியமானது அப்போ அதுவும் வெளிப்பட்டது.
முக்கியமானது.
ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒரு இந்த இந்த ஒரு அண்மையில் பார்த்த நல்ல ஒரு நேர்காணலாக நாங்கள் அதை கொண்டு போவோம். நன்றி நாடா, இன்னொரு இன்னொரு சம்சம் சந்திப்போம்.
நன்றி.